Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இந்த மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரியான நல்ல காரசாரமான ஒரு மிளகு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மிளகு குழம்பு சளி தொல்லை, இருமல், ஜுரம், காய்ச்சல் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப இந்த மிளகு குழம்பு கண்டிப்பாக வச்சு சாப்பிடுங்க. நம்ம என்ன தான் மருந்து சாப்பிட்டாலும் நைட்டு படுத்தோன்னா நமக்கு வந்து இருமல் வந்துகிட்டே இருக்கும், நெஞ்சு சளி இருந்துகிட்டே இருக்கும், நம்மளால் நிம்மதியாக தூங்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மிளகு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஒரே நாளில் உங்களுக்கு ரிலீஃப் தெரியும். அந்த நெஞ்சு சளி அறவே போயிடுச்சுன்னா நைட்டில் இருமலே இருக்காது. அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குழம்பு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து தாராளமாக மிளகு சேர்த்துக்கிறோம். அதில் பாதி அளவு ஜீரகம். 3 டேபிள் ஸ்பூன் மிளகுன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். மிளகை விட ஜீரகம் கம்மியாக இருக்கணும். நல்லா மிளகு வந்து நல்லா காரசாரமான மிளகாக இருக்கிறதுனால நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்குல மல்லி. எல்லாம் நான் சொல்கிற அளவுகளை குறிச்சிக்கோங்க. வரமிளகா 10, 3 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் சீரகம், 2.5 டேபிள் ஸ்பூன் மல்லி, 10 வரமிளகா. இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் நல்லெண்ணெய் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே போட்டுட்டிங்கன்னா ஜீரகம் கருகி போயிடும், கசப்பு தட்டும் குழம்பு. இது எல்லாம் லைட்டாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுக்கணும். 2 கொத்து கருவேப்பில்லை, அதிகமாக போட்டுறாதீங்க, குழம்பு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து மாறி போயிடும். 2 கொத்து கருவேப்பில்லை. அது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது ஒரு 25 பல் பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. நல்ல பெரிய பல்லாக தான் நான் அன்றைக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குங்க. அதிகமாக நம்ம வந்து ஃபயர் வச்சு வதக்குறப்ப அந்த இதை பொருளெல்லாம் கருகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குழம்பும் கசப்பு தட்டும். அதனால வந்து இந்த வறுக்கிற முறை மட்டும் நல்லா இந்த மசாலாவை கொஞ்சம் பக்குவமாக நீங்கள் வறுக்கணும், இல்லைன்னா குழம்பு கசப்பு தட்டும். நல்லா இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுங்க. இது எல்லாத்தையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. இதை ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இதுக்கு நல்லா ஒரு உருண்டை அளவுக்கு புளி எடுத்து கோது அந்த ஓடெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஊற வச்சு சில பேர் புளி பேஸ்ட்டாக போட்டு அரைப்பாங்க. நான் இன்றைக்கி டேரெக்டாகவே போட்டு அரைக்க போகிறேன். ஒரு உருண்டை புளி, இது நல்லா அந்த கோதெல்லாம் எடுத்துகிட்டு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வறுத்த பொருள் மசாலா பொருளெல்லாம் இதோடு சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு புளியெல்லாம் எப்படி போட்டு அரைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து கரைச்சும் விடலாம் பேஸ்ட்டு மாதிரி. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் புளியை சேர்த்து அரைக்கிறப்ப தான் இந்த குழம்பு வந்து நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொட்டிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும்.
உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் 100 ml நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு துண்டு பெருங்காயத்துண்டு, அந்த கட்டி பெருங்காயம் இருக்குல்ல அது சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாம் செவந்ததுக்கு அப்புறமா கருவேப்பில்லை ஒரு கொத்து, காஞ்ச மிளகா 2. இது வந்து காஞ்ச மிளகா நான் புடாமல் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பொருட்கள் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு இதில் கலந்து விடுங்க. இதில் நம்ம எந்த காய்கறியோ எந்த வெங்காயம் தக்காளியோ எதுவுமே சேர்க்கலை, அதனால் வந்து ரொம்ப தண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள். என்னடா ஏற்கனவே மிளகா போட்டிருக்காங்க, மிளகு போட்டிருக்காங்க, அது பத்தாமல் நீங்கள் மிளகாத்தூள் வேறு போடுறீங்களேன்னு நினைக்கலாம். இந்த மிளகாத்தூள் போட்டால் தான் அந்த குழம்பு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் குழம்பு. அதுக்காக தான் புளி உப்பு எல்லாம் வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் கூட நீங்கள் அது சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. என்ன தான் நம்ம வதக்கியிருந்தாலும் அந்த ஒரு பச்சை வாடை வரும் குழம்புல, அது நல்லா கொதிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த புளியோட பச்சை வாடை எல்லாம் போகிற அளவுக்கு ஓரளவுக்கு கொதிக்கட்டும். அது நல்லா கொதித்து வர்றப்ப ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம், நான் வந்து மண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். மண்டை வெல்லம் ஒரு துண்டு அளவுக்கு போடணும் நம்ம. இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம போடுறப்ப அந்த காரத்தை வந்து நமக்கு வந்து அந்த பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நம்ம சாப்பிட்றப்ப அந்த ரொம்ப அந்த காய்ச்சலாக இருக்கிற அளவுக்கு இருக்காது. நமக்கு தண்ணி வர்ற கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு காரம் இருக்கும் அது இந்த குழம்பு. அது வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக தான் அந்த வெல்லம் போடுறோம். இந்த அளவுக்கு உங்களுக்கு வெல்லம் பிடிக்கலன்னா ஒரு துளியோண்டு போட்டுக்கலாம். நான் குழந்தைங்களுக்கெல்லாம் ஊட்டணுங்கிறதுக்காக இந்த அளவுக்கு போடுறேன். நல்லா ஊறுகாய் மாதிரி இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா நீங்கள் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து சிம்மில் போட்டுட்டு போயிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு நல்லா கொதித்து அந்த எசன்ஸ் எல்லாம் மேலே வந்து அந்த எண்ணெயோடு கசிஞ்சு அப்படி பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் இந்த குழம்பை நீங்கள் இறக்கணும். இந்த குழம்பு வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. இதில் வெங்காயமோ தக்காளியோ தேங்காவோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. அப்படிங்கிறப்ப வந்து இந்த குழம்பு வந்து ஒரு மருந்து குழம்புக்கு சமானம். ரொம்பவே நல்லது. இருமல் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நல்லா சுட சுட சாதம் வந்து நல்லா பொல பொலன்னு உதிரு உதிராக வடித்து இந்த இதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கனாலே போதும். அவ்வளோ அந்த இருமல் அந்த நெஞ்சுச்சளியெல்லாம் கண்டிப்பாக மட்டுப்படும். எனக்கு வந்து ஒரு வாரமாக அந்த இருமல் நைட்டு படுக்கவே முடியலை. இந்த குழம்பு சாப்பிட்டோன்னு தான் ரிலீஃப் ஆனிச்சு. அதுதான் உங்கள் கூட இன்றைக்கி நான் பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து இந்த குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், குழம்பு வந்து நமக்கு வந்து அந்த தொகையல் தேக்கு அந்த இதுக்கு வந்துட்டு தொக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வைக்க வேண்டாம். நல்லா புளியெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால கெட்டே போகாது. கைப்படாமல் தண்ணி படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா நம்ம ட்ராவலுக்கெல்லாம் போகையில் கூட இந்த குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகு குழம்பு. அதுவும் இந்த மழை காலத்தில் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டு குழம்பு வைக்கலாம். அலுப்பாக இருக்கப்போ சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மிளகு குழம்பு ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.